கருட புராணத்தின் மூன்றாவது நரகமாக நாம் அறிவது ரௌரவம். சுயநலத்தை சொந்தமாக்கி இயலாதவர் மீது அதிகாரம் செலுத்தி தான் வாழ வேண்டும், தன் குடும்பம் வாழ வேண்டும் என்று எண்ணும் மானிடருக்கு மரணம் தரும் வாழ்வுதான் ரௌரவம் என்னும் நரகமாகும். ரௌரவம் வேதனை குறையாத வலி தரும் இடமாகும். தனது மனைவி மக்களுக்காக பொருள் தேடும் குடும்பத் தலைவனோ தலைவியோ அந்த பொருளை நியாயமான முறையில் சம்பாதிக்க வேண்டும். அநியாய அக்கிரமமாக பலவந்தமாக ஏமாற்றி சம்பாதித்தால் அவர்கள் இறக்கும் தருவாயில் பாவத்தை சம்பாதித்து அவர்கள் பிள்ளைகளுக்கும் மனைவிகளுக்கும் கொடுப்பது போலாகும் என்கிறது ரௌரவம் என்ற நரகத்தின் பயன். யார் எக்கேடு கெட்டால் என்ன, நான் வாழ வேண்டும் என்று அறத்தை மறந்து ரௌத்திரம் என்னும் கோபத்தால் பொறாமையால் ரவுடிதனத்தால் சேர்த்த சொத்துக்கள் அவரவர் இறக்கும் தருவாயில் பாவங்களாக தலைதூக்கி யமனாக ரௌரவம் என்ற நகரத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்லும் என்கிறது கருடபுராணம். சுயநலத்தை சொந்தமாக்கி இயலாதவர் மீது அதிகாரம் செலுத்தி தான் வாழ வேண்டும், தன் குடும்பம் வாழ வேண்டும் என்று எண்ணும் மானிடருக்கு மரணம் தரும் வாழ்வுதான் ரௌரவம் என்னும் நரகமாகும். ரௌரவம் வேதனை குறையாத வலி தரும் இடமாகும்.